வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொண் தொண்ணூற்றி மூணு எழுபத்தி ஏழு எழுபத்தி நாலு. செகண்ட் ட்ரையல் நம்பர் நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு பத்து. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி result நூற்றி எழுபத்தி ஒன்று சைபர் நாற்பத்தி எட்டு. சைபர் நாற்பத்தி எட்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே சி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி, அற்புதமான வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் தான் எட்டாம் நம்பர் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம வின் பண்ணிட்டோம். இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்து எட்டாம் நம்பர் ரெண்டு இடத்துல டார்கெட் பண்ணோம். ஒன்று வந்து பி போர்டில் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி சி போர்ட்லையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். சைபர் நாற்பத்தி எட்டு இன்றைக்கி result. இதில் வந்து எட்டாம் நம்பர் நமக்கு ரெண்டு இடத்துல நம்ம டார்கெட் பண்ணோம். ஒரு இடத்துல அழகாக நம்ம சூப்பராக எட்டாம் நம்பர் நம்ம சி போர்டில் பாஸ் பண்ணிட்டோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே வின் பண்ணிட்டோம். இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சைபர் நாற்பத்தி எட்டு இன்றைக்கி வந்து பெயர்ஸ் வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. நம்ம எட்டாம் நம்பர் அதிகமாக மேட்ச் பண்ணியிருக்கிறோம். அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, பதினெட்டு, எண்பத்தி ஒன்று, முப்பத்தி எட்டு, எண்பத்தி மூணுன்னு எடுத்துருக்கிறோம். அதான் இந்த எட்டாம் நம்பர் கூட நம்ம என்னென்ன மேட்ச் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒன்றாம் நம்பர் வச்சுருக்கிறோம், அதே மாதிரி ஆறாம் நம்பர் வச்சுருக்கிறோம், மூணாம் நம்பர் வச்சுருக்கிறோம். இந்த மூணு எண்களை தான் நம்ம வந்து இது கூட டார்கெட் பண்ணி வச்சோம். ஆனால் வந்தது இந்த சைபர் நாலு வந்திருக்கு. நமக்கு வந்து எதுவும் மேட்ச் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் மூணாம் நம்பரும் அதோட பவர் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். சைபர் நாற்பத்தி எட்டு தான் result. எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துட்டு, அதாவது மூணு எட்டு நம்ம கொடுத்து தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி எட்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி வாய்ப்பை நம்ம கொடுத்துருக்குது. ஜிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண இந்த அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. சைபர் நாற்பத்தி எட்டு இன்றைக்கி result. பிசி வந்து நாற்பத்தி எட்டு நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம், ஒரு பதினெட்டு கொடுத்துருந்தோம், ஒரு முப்பத்தி எட்டு கூட கொடுத்துருந்தோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் நாற்பத்தி எட்டு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, நாற்பத்தி எட்டு வந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மல் நானூற்றி பதிமூணு ரூபா கொண்ட guessings இப்போ பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே.
வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பர் ஓப்பன் ஆகலாம். பி போர்டில் ஆறு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து இருபத்தொரு நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர் ஓப்பன் ஆகலாம். சி போர்டில் மூணு வந்து முப்பத்தி ஏழு நாள், சைபர் வந்து இருபது நாள், ஒன்று வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர் ஓப்பன் ஆகலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தாறு, அறுபத்தி ஒன்பது, பத்தொம்பது, பதினாலு, பதினாறு, அறுபத்தி ஒன்று, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். இந்த மை டார்கெட்டில் தொண்ணூற்றி ஒன்று, பத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, பதினாலு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி செட் பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரலாம், ரிட்டன் வந்தாலும் வரலாம். அதனால் நாலாம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நாலு வரலாம்னா அதோட பவர் ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாலு அல்லது ஒன்பது கொடுத்துருக்கிறேன். அதிகப்படியான கணக்கில் அந்த நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் வருது. உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதேமாதிரி ஆல் போர்டில் உங்களுக்கு நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதேமாதிரி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்குறோம். இந்த ஆறு ஒன்று தான் வர மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, முந்நூற்றி பத்தொம்பது, முந்நூற்றி பதினாலு, தொள்ளாயிரத்தி பதினாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி முப்பத்தி மூணு எடுத்துக்கிறோம். இந்த த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருக்கிறதுல ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work not friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.